Welcome to Gokul Kitchen. இன்றைக்கி நம்ம karunaikilangu varuval தாங்க செய்ய போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ அளவுக்கு கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா மீடியமான பீஸை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதை ஒரு 3 முறை அலசிட்டு இப்போ இந்த காயை நாம் வேக வச்சுக்க போகிறோம். இந்த கிழங்கு நமிக்காமல் இருக்கிறதுக்காக இதை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு, ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். இந்த காயில் புளியை சேர்த்து வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த நமிச்சல் இருக்காதுங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்திங்கன்னா காயெல்லாம் கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிடும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த காயை வேக வச்சுக்கலாம். காயை நல்லா முழுசாக வேக வைக்காமல் ஒரு 80% வேக வச்சுக்கலாங்க. இப்போ காய் நல்லா வெந்துச்சான்னு பார்க்கலாம். இது போல் நம்ம விரலால் மசிச்சு பார்க்கும்போது மாவு போல் இல்லாமல் ஒரு 80% நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த வேக வச்ச காயை நாம் ஒரு முறை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இதை புளி சேர்த்து வேக வச்சுருக்கோம், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்க சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு காயை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ காயை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கலாங்க. மீடியமான தீயில் வச்சுக்கலாம். நம்ம காயை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்க்கறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே காய் வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து காயை வேக வச்சுருக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு காயோட நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த காயை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் இந்த karunaikilangu வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருணைக்கிழங்குல இரும்பு சத்து அதிகம் இருக்குதுங்க. இந்த காயை நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. சில காரணங்களால் போட முடியல. இனிமேல் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி வீடியோ போடுறோம். எங்கள் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.